கஞ்சி குடித்து வேலைக்கு போனதால அந்த காலம் குடிப்பதையே வேலையாக வைத்திருக்கிறோம் இந்த காலம் எல்லாம் மாறிவிட்டது ஒன்று மட்டும் மாறாமல் இருக்கிறது அது தாய் அன்பு இந்த படக்குழுவை ஒரு தாய் அன்போடு அரவணைத்துக் கொண்ட ஒருவர் இயக்குனர் இமயத்தின் படங்களில் நடித்தவர் இந்த படத்தில் இயக்குனர் இமயத்தோடவே நடித்தவர் எங்கள் இதயத்தரசி நடிகை வடிவகரசி அம்மாவை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ் அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகள் வராம மனசுல இருந்து அடிவு அடிவு மனசுல இருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும் அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்து வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த கதையை வந்து எங்க டேரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார் சொல்லி நான் ஜென்ரலாக என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க போன்லயே சொல்லிடுவாங்க வாங்க அவ்வளவுதான் யாருக்கு அம்மா யாருக்கு பாட்டி நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா இவ்வளவுதான் ரிச்சா பூவராக மீ மிடில் கிளாஸா இவ இவ்வளவுதான் எனக்கு கதையே சொல்றது அது இதுவே கதை சொல்கிறதே பெரிய விஷயமாச்சே அதனால தான் கேட்போம் ஆனால் இவர் மட்டும் இல்லை நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு அவ்வளோ பெரிய கதை கதை கேட்கணுமா நம்ம சரி சரின்னு ப வர சொன்னேன் வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தாரு பாமன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தோட வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க நான் அழுவுற தேம்பி தேம்பி ஏன் சார் இவ்வளோ நேர்மையாக இருக்கணும் அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அது எதுக்கு சார் யாருக்கோ ப பரிசு விழுந்தது அதோடு விட்டுட்டு டிக்கெட்டை விற்றாரா இல்லையா அது கூட காசே ஒழுங்காக கொடுக்காமல் போயிட்டாரு அதோட விட்டுருங்க சார் பாவமாக இருக்குது சார் கஷ்டமாக இருக்குது சார் அழுகுறேன் நான் கதையை கேட்டு அழுகுறேன் சரி எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு என் கேரக்டர் சின்னது ஆனால் அதில் வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்கன்னு டேரக்டர் சொன்னார் பாருங்க முதல் மரியாதை அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் ஆஹா எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போகிறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டேன் சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு படம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியில் போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறீங்க எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார் அப்போ நேர்மையாக இருந்தால் இவ்வளோலாம் கஷ்டப்படணுன்னு இருந்தால் எவன் சார் நேர்மையாக இருப்பான் இப்படியெல்லாம் அவரை க்ராஸ் தான் பண்ணேன் நான் நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார் நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இன்னும் சேத்துலலாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க நான் டப்பிங் பார்த்ததோட சரி டப்பிங்கே நான் பேசலை டப்பிங்ல எங்க டேரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க இப்ப நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு பக்கம் எங்க டேரக்டர பார்க்குறேன் இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்க ஐயோ அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது அந்த அளவுக்கு டேரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார் எனக்கு சமுத்திர சார் பார்த்தாவே பொறாமையாக இருக்கும் நான் டேல இருந்து சொல்லிருக்கேன் அது எப்படி சார் அங்க ஹைதராபாடுக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க இங்க வந்தா இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணும் உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான் கதையை சொல்லிடாதீங்க ஏ இத்தனை பேர் பேசும்போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு அப்புறம் நான் கதை சொல்றது நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன் இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சுட்டு தேடி எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன் அது கதை நான் கதை சொல்லிடுவேன் நாங்கள் நான் நான் படமே பார்க்கலையே ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார் நான் கிளம்பரன் செந்தில் சார் வந்து நின்றுட்டார் ஏன்னா அவர் கோ ப்ரொடியூசராச்சே வந்து நின்றுட்டார் டப்பிங் பேசாமல் இந்த பொம்பளை எங்கே வெளியில் போகுது சார் எனக்கு எப்படி எப்படின்னு எனக்கு செஸ் பெயின் வருது சார் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணேன் இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கும் போல இருக்குது அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் என்னால் டப்பிங் பேசவே நீ நான் பேசுறதே ரெண்டு டைலாக் தான் அதுவே என்னால் பேச முடியல இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன் சார் அந்த சாங்கை போடுங்க சார் அந்த சீன் போடுங்க சார் சார் சீன் சீன் போடுங்க சார் வேணா வேணாம் நீங்கள் டப்பிங் பேசுறீங்க இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம் அந்த அளவுக்கு அவர் பாதிச்சு திருந்தபடும் டைரக்டர் காசு இல்லாம நந்தா சார் வந்து கதை சொல்லும்போதே சொல்லிட்டார் ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு ஏறி வந்து உட்காருவாரு நீங்க சமையல் பண்றீங்க இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார் நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்குறீங்கன்னா சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன் திருப்பி பாத்திரம் தேக்கத்துக்கு அனுப்புறீங்களே சார்லாம் கேட்டேன் நான் அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரமெல்லாம் தேக்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது அத்தனையும் ரெண்டு சீனா அவ்வளோ இருந்தது அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அதே மாதிரி அந்த அவங்க வைஃப் சொல்லி என்னையா எதையுமே சொல்ல வேணான் அப்புறம் என்னைக்கு எது பேச சொன்னீங்க நான் சார் நான் படமே பார்க்கல சார் எப்படி சார் நான் சொல்லுவேன் நான் அவர் அவர் கதை சொன்னதை வச்சு நான் கதை சொல்றேன் சார் நான் முதல் மரியாதையை பத்தி சொல்லுவாங்க முதல் மரியாதை ஞாபகத்திலேயே வரலங்க சார் இப்போ எனக்கு சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார் சார் நீ எப்படி சார் நீங்க சொன்னதானே சார் சொல்றேன் நான் எங்க சார் கதை சொல்லுவேன் எங்க இருந்து கதை சொல்லுவேன் படமே பாக்கலங்க நீங்க எல்லாம் நம்புங்க நான் நான் வந்து உண்மையா பேசுவேன் பிராங்கா பேசுவேன் சார் தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க அது என்ன இங்க வந்து போன் ஓடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க இங்க பாருங்க நீங்க தான் சொல்லணும் நான் தான் பேசுறேன் இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் என் எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ தான் அந்த பாப்பா பண்ணியிருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு ஏன்னா இதெல்லாம் டப்பிங்கில் விட்டு பிட்டா பார்த்தது அதை பார்த்தே நான் சொல்கிறேன்னா அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கு அதே மாதிரி உங்களுக்கு தம்பியாக ஒருத்தர் வருவார் அவர் பண்ணுறதும் அட்டோழியமாக இருக்கும் ஓ நீங்கள் பண்ணுறதும் அட்வீ இதெல்லாமே உங்கள் டைரக்டர் தாங்க கதை சொன்னார் அந்த மச்சான் கேரக்டர் என்ன பண்ணணும் தெரியுங்களா அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டார் நான் என்ன சார் சொல்லலை சார் நான் கதையெல்லாம் சொல்லலை சோ சரிங்க நான் கதை சொல்லுங்க சார் கதை சொல்லல சார் கூப்பிட்டுறேன் சார் ஓகே கிளைமேக்ஸில் பட் கிளைமேக்ஸ் சொல்லி முடிக்கணும் ஏன்னா தேவராஜன் சொன்னார் சொல்லிட்டார் மூர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க அதனால நான் சொல்லிடுறேன் கிளைமேக்ஸில் அதாவது எப்பவுமே சினிமாவோட இதுவே என்னன்னா வில்லனாக இருக்க வில்லத்தனம் பண்ணிகிட்டே இருந்தேன்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான் ஸோ நீங்கள் வந்து கெட்டவங்களா இருக்காதிங்க அப்படின்றது தான் மாரலாக வரும் அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களாக இருந்தால் நேர்மையானவங்களாக இருந்தால் படாத கஷ்டமெல்லாம் படும் போதே நமக்கு வந்து நேர்மையாகவே இருக்க வேணாயா அப்படின்னு தான் தோணும் ஆனால் அவங்களுக்கு நேச்சராக பார்த்து யூனிவர்ஸாக பார்த்து கொடுக்குற ஒரு பரிசு தான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வேலை அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லுமா சார் இவ்வளோ தான் சார் இவ்வளோ தான் சார் சொல்கிறேன் வணக்கமே கிடையாது ரெயின் ரெயின் எஃபெக்ட்டோட ரொம்ப சந்தோஷமா முடிக்கிறோம் ஓகேவா சார் ரெயின் எஃபெக்டோட இதுல ட்ரெயிலர் போட்டு காட்டினாங்க சார் நீங்க வெளியில வரும்போது ட்ரெயின் எஃபெக்ட் வருதுன்னு ஏங்க பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்றதுன்னா என்னங்க சொல்வோம் என்ன சொல்வோம் செழுமையா இருக்குன்னா என்ன சொல்லுவோம் அதுதானேங்க அதுதான் அவர் ஃபினிஷ் பண்ணிருக்கேன் நான் இப்போ அவர் சோகமாக ஃபினிஷ் பண்ணாருன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் சோகமாக இருக்காதா இல்லை ம் அதெல்லாம் சொல்லலை சார் எதுவுமே சொல்லலை சார் நேர்மையான படங்க நீங்கள் எல்லாரும் நேர்மையாக வந்து பாருங்க நீங்கள் பார்த்து நீங்கள் தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும் நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம நம் மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது அவங்கள மாத்துது அப்படி இருக்க வேண்டான்னு கொண்டு போக வேண்டியது உங்க கையில தான் இருக்கு நீங்க எல்லாரும் நேர்மையா உங்க வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன் தயவு செஞ்சு செய்யுங்க நேர்மையா செய்யுங்க ஓகேவா இதுக்கு மேல நான் நின்று பேசினேன்னு கொன்னே போடுவாங்க இனியே அதனால இந்த அருமையான நேர்மையான படத்துல நானும் ஒரு ஓரத்தில் நின்று இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுவும் எங்கள் டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்கள் சீன் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்ருந்தேன் சமுத்திரகன் சார் வாயே தான் பார்த்துட்ருப்பேன் அது நல் நல்லாவே தெரியுது நீங்கள்லாம் படம் பார்த்தீங்கன்னா தான் கண்டுபிடிப்பீங்கன்னா இந்த பொண்ணு பொம்பளை ஒன்றுமே பெர்ஃபார்மே பண்ணாமல் ஆன நிற்கிதுன்னு ஏன்னா நான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறதே பார்த்துட்டு இருந்தேன் அதில் சொல்லிடுவோம் போல இருக்கு வேணா சொல்ல சொல்லல நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள் கிட்ட கொண்டு போங்க இட் இஸ் மை ரிக்வெஸ்ட் ஏன்னா எப்படி இருந்தாலும் அவருக்கு நல்ல செந்தம்மேல பேசினாரு எங்க டேரக்டர் இவரு இவர் டேரக்ஷன்ல நான் நடிக்க போறேன் அதனாலதான் எங்க டைரக்டர் டேரக்டர்னு சொல்லிட்டு இருக்கேன்

இல்ல எனக்கு அந்த தான் ஞாபகம் வருது முடிச்சு விட்டிங்க போங்க